ஹர மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் செயல்கூடும் என்னானே
எல்லாம் செயல்கூடும் என்னானை.
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து.
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். மாறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனம் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவே நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு சென்றேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருமூலர் திருமந்திரம் நான்காம் தந்திரத்தில் நவாக்கரி சக்கரம் என்னும் தலைப்பில் பார்த்து வருகின்றோம். நேற்றைய வரைக்கும் நாற் நாற்பது பாடல் பார்த்துருக்குறோம். இன்றைக்கு அதுக்கப்புறம் உள்ளதை பார்க்கணும். விளக்கொளி சவு முதல் அவ்வது ஈராக விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருளாகும். விளக்கொளியாகிய மின்கொடியாளை விளக்கொளியாக விளங்கிடும் நீயே. நாம் விளங்கிக் கொள்ளும் விளக்கொளினா நாம் விளங்கிக் கொள்ளும் வண்ணமாக இந்த சக்கரம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. விளக்கொளி அந்த சக்கரம் எவ்வ எப்படி தொடங்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் I'm ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம். இதுதான் சவு முதல் அவ்வது ஈராக. இந்த சவும் அவ்வும் ஈ முதல் தொடக்கமும் ஈராகவும் இருக்கக்கூடிய இந்த ம மந்திரம் விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருளாகும். இந்த சக்கரமே மெய்ப்பொருளை நமக்குள்ளேயே தோற்றுவித்து தரக்கூடிய சக்கரம் இந்த சக்கரம் அப்படிங்கிறாரு. விளக்கொளியாகிய மின்கொடியாளை, மின்கொடினா அந்த பேரண்ட நாயகிக்கு பேர் மின்கொடி அப்படின்னு சொல்கிறாரு. விளக்கொளியாகிய மின்கொடியாளை விளக்கொளியாக விளங்கிடும் நீயே. நீ உன்னுடைய இதயத்துக்குள்ளே விளங்க வைத்து கொண்டு இந்த விளக்கொளியாக விளங்குகின்ற ஒளியாக விளங்குகின்ற அந்த பராசக்தியை நீ உனது உடலுக்குள்ளும் உயிர் உணர்விற்குள்ளும் பதித்து வைத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறாரு. விளங்கிடும் மேல் வரும் மெய்ப்பொருள் சொல்லின் விளங்கிடும் மெல்லியல் மெல்லிய மெல்லியல் ஆளது ஆகும். விளங்கிடும் மெய் நின்ற ஞானப்பொருளை விளங்கிடுவார்கள் விளங்கினர் தானே. இந்த மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள் தான் யாரெல்லாம் இந்த மெய்ப்பொருளை தனக்குள்ள அனுபவித்து உணர்கின்றார்களோ அந்த அனுபவத்தை உணர்ந்தவர்கள் அவர்களே அது மயமாக ஆகிடுவார்கள். அதுவானால் அதுவாவார் அதுவே சொல்லும்னு யார் எது மயமாக ஆகின்றார்களோ சார்ந்ததன் வண்ணம் தன்மை உயிரின் இதழ் இயல்பு ஆதலால் இந்த மின்கொடியாலை இந்த விளங்குகின்ற அந்த மெய்ப்பொருளை உள்ளே ஏற்றுக்கொண்டவர்கள் அது மயமாகவே ஆகிவிடுவார்கள் அப்படிங்கிறாரு. விளங்கிடும் மேல் வரும் மெய்ப்பொருள் சொல்லி, இதுக்கு மேலே வரக்கூடிய மெய்ப்பொருளை நான் தனிச்சு ஒன்று சொல்லணும்னு சொன்னால் விளங்கிடும் மெல்லியலா அது ஆகும், அவளுடைய இயல்பாகவே அது ஆகிவிடும். நீங்கள் இந்த மெய்ப்பொருளை உங்களுக்குள்ளே கண்டு கொண்டீர்களே ஆனால் அவளாகவே நீங்கள் ஆகிவிடுவீர்கள். விளங்கிட மீன் மெய் நின்ற ஞானப்பொருளை விளங்கிடுவார்கள் விளங்கினர் தானே. இந்த ஞானப்பொருளை யார் விளங்கி கொண்டுகிறார்களோ அவர்கள் விளங்கி இருப்பார்கள்னா என்றும் இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். அவர்களுக்கு மரணமே கிடையாது. ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குலையேன் அப்படிங்கிறார். ஆமாறு என்றும் இருப்பதான ஒரு நிலை கிடைக்கும் அப்படிங்கிறார். தானே வெளியென எங்கும் நிறைந்தவள், தானே பரம வெளியது ஆனவள், தானே சகலமும் ஆக்கி அளித்தவள், தானே அனைத்துல அண்ட சகலமுமே. சகல அண்டங்களும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர் அந்த பாட்டினுடைய எதுகை மனை கருதி அண்ட சகலம் அப்படிங்கிறாரு. சகல அண்டமுமாக அவளே இருக்கின்றாள். தானே வெளியென எங்கும் நிறைந்தவள், எங்கும் நீக்கமர நிறைந்தவள் இந்த பராசக்தி. தானே பரிய பரம வெளியது ஆனவள். அகண்ட பிரபஞ்ச ஆற்றலாக ஒரு உயிர் உணர்வில் மூலாக்கினியை மேலெழுப்பி யாரெல்லாம் வந்து இவளை தனக்குள் உள்வாங்கிக் கொள்ள நினைக்கிறாங்களோ அவர்கள் உச்சந்தலை வழியாக அந்த சித்திரநாடி வழியாக பயணிக்கும் போது அந்த அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை வெளி உலகத்தில் போய் நின்று அதை அனுபவிப்பாங்க. உள்முகமாக அந்த உடலுக்குள்ளே அனுபவிப்பாங்க, அந்த உடலுக்குள்ளே அனுபவிப்பாங்க. அது தவிர வெளியே நின்று ஒரு பூஜை புனஸ்காரம் அப்படின்னு போட்டு யாகம் ஓமம் இதெல்லாம் பண்ணி அதில் அனுபவிக்கவங்க அப்படி அனுபவிப்பாங்க. அந்த பராசக்தியை எந்தெந்த வடிவத்தில் எந்தெந்த வண்ணத்தில் தமக்குள்ளே அனுபவிக்க முடியும்னு நினைக்கிறாங்களோ அவ்வண்ணத்திலெல்லாம் அனுபவிப்பார்கள். தானே வெளியென எங்கும் நிறைந்தவள். அந்த யார் அந்த அபியாசம் பண்ணுற யோகிக்கு அகண்ட வெளியாக அவளே காட்சி கொடுக்கிறாள். தானே பரம வெளியது ஆனவள். அவளே பரம ஆகாயமாக பரம வெளி, இந்த வெளிங்கக்கூடியது ஆகாயத்தை தாண்டிய ஒரு அனுபவ பொருள். அதனால் பரம வெளி அப்படின்னு அதை சொல்கிறாரு. தானே சகலமும் ஆக்கி அளித்தவள், அதாவது ஐந்தொழிலும் இவளே ஏற்றக்கூடிய வலிமை வாய்ந்தவள் அப்படின்னு சொல்கிறாரு. தானே அனைத்துல அண்ட சகலமுமே, இவ அண்ட சகலமாக சகல அண்டங்களுமாக இவளே விளங்குகின்றாள் அப்படிங்கிறார். அண்டத்தின் உள்ளே அளப்பரிதானவள், பிண்டத்தின் உள்ளே பெருவழி கண்டவள், குண்டத்தின் உள்ளே குணம்பல காணினும் கண்டத்தில் நின்ற கலப்பரியார்களே.
நம்ம வாகீஸ்வரியாக நம்மளுடைய விசுத்தி சக்கரத்திற்கு மேல் போகக்கூடிய அருள் அனுபவத்தை உணராதவர்கள் எதில் நிற்கிறாங்க? குண்டத்தினுள்ளே குணம்பல காண்பார்கள். யாக குண்டம் அமைச்சு அந்த யாக குண்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் இது அமுதேஸ்வரியுடைய நிலை பாருங்கள்னு எல்லாம் குணம்பல பார்ப்பார்கள். ஆனால் கண்டத்துக்கு மேலே தான் இவளுடைய இந்த இந்த குண்டத்துக்குள்ளே நீ காணக்கூடிய அருளாற்றல் அது ஆயிரம் கோடி மடங்கு லட்சம் கோடி மடங்கு பெரிதாக உனக்குள்ளேயே உன்னுடைய கண்டத்திற்கு மேல் அருள் அனுபவமாக பரிணமிக்கும் போது உனக்குள்ளேயே நீ அதை உணரலாம். ஆனால் அதை யாருமே கலப்பு, அந்த பராசக்தி நம்மளுக்குள்ளே இருக்கிறா அப்படிங்கக்கூடிய கலப்பை அவர்கள் அறியாமல் உள்ளார்கள். அண்டத்தினுள்ளே அளப்பு அரிதானவள். இந்த அகண்ட பிரபஞ்ச ஆற்றலாக அளவிடற்கரியது. யார் அறிவார் நின் நின் பெருமையை? அது அவளுக்குள்ள பெருமையை நம்மளால் யாராலும் சொல்ல முடியாது. இதன் அகலமும் நீளமும் யாரும் காண முடியாது. பேரறியா ஒன்றின் பெருமை அது. அதனால் இந்த அகண்ட சராசரம் முழுவதும் அவள் நிரம்பி இருக்கிறதை யாராலும் காண முடியாது. குண்டத்தினுள்ளே குணம்பல காணினும், ஹோமம் வளர்த்து யாகம் வளர்த்து அதுக்குள்ளே எல்லா குணங்களையும் இது பராசக்தியினுடைய வடிவம், இது வந்து நவாக்கரி இந்த இந்த வண்ணத்தில் இருக்கிறான்னு நீ பார்த்தானாலும் அவள் உனக்குள்ளேயே இவ்வளவாகவும் இருக்கிறாள் அப்படிங்கிறத நீ அ அறிய முடியலையே. வெளியே பார்த்து நீ என்ன பண்ண போற? உனக்குள்ளே பார்த்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கலப்பரியார் கடல் சூழ் உலகெல்லாம் உலப்பரியார் உலகு உடலோடு உயிர் தன்னை சிலப்பரியார் சில தேவரை நாடி தலைப்பரியாக சமைந்தவர் தானே. சில தேவரை நாடி அப்படின்னா தங்களுடைய சிறு தெய்வ வழிபாட்டை பற்றி சொல்கிறாரு. தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி சிற்சில தேவதைகளை நாடி அங்கே போய் இங்கே போய் நின்று தங்களுடைய தேவைகளுக்கேற்ப அந்த அவங்கள நிறைவேற்றிக்கிறாங்களே தவிர பிறவியினுடைய ரகசியம் என்ன? அகண்ட பிரபஞ்சம் முழுவதுமான ஒன்று உனக்குள்ளேயே உன் உடலுக்குள்ளேயே கண்டத்தில் நின்ற கலப்பை நீ அறிந்து கொண்டேயானால் குண்டத்தினுள்ளே குணம்பல கூறினும் அது உனக்குள்ளேயே இருப்பது அப்படிங்கக்கூடிய உணர்வை நீ பெற்றுக்கொள்ளலாம். அதை விட்டுட்டு நீ வந்து சிறு தேவதைகளை நாடி போய் சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி இங்கே ஒரு சாதாரண கடையில் போய் சின்ன கடையில் போய் நம்ம எதுவும் ஒரு பொருள் வாங்க போனோன்னா அது ஒரு பெட்டி கடையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெட்டி கடைக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட பொருள் தான் வச்சுருப்பாங்க. அந்த பொருளை தான் வாங்கிட்டு வர முடியும். ஒரு சின்ன ஹோட்டல் தெருவடி ஹோட்டலுக்குள்ளே போனோன்னா சில வகையான உணவு வகைகள் தான் இருக்க முடியும். ஆனால் இதே இது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போனோன்னா நமக்கு மண்பானை சோறுலேருந்து அதுக்கப்புறம் இப்போ சொல்லக்கூடிய பர்கரு என்னென்னமோ பீஸா என்னென்னமோ சொல்கிறாங்க, அது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன கடைகளில் போய் நிற்கிறத ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு பெரிய மாலில் போய் நின்னோன்னா அங்கே ஜவுளி கடையிலேருந்து நகைக்கடையிலேருந்து காய்கறி கடையிலேருந்து எல்லாமே அது உள்ளே இருந்து அமைஞ்சு போகுது. அப்போ நீ சிறு தேவதைகளை நம்பி ஒரு சின்ன சின்ன கடையில் போய் சின்ன சின்ன பொருட்களை வாங்கி நீ அதில் சுவை காண்றதை விட பெரிய மாலில் போய் அளப்பருந்தன்மை வளப்பரும் காட்சி, அவ்வளோ பெரிய தன்மை உடையது இந்த நவாக்கரியினுடைய ஆற்றல். அது உள்ளே போய் நின்று அதை பார்க்காம சிறு தேவதைகளை போய் வணங்கி நீங்கள் இப்படி கெட்டு போறீங்களே அப்படின்னு சொல்கிறாரு. வள்ளல் பெருமானார் கூட சிறுதேவதை வ வணக்கத்தை சொல்கிறார். அவர் என் கண்ணெதிர் எடுத்து ஐய நன்னன அளிப்பினும் கடுவன வெறுத்து நிற்பேன் அப்படிங்கிறார். என் முன்னாலே தோன்றி என்னை நீ ஏற்றுக்கோப்பா என்னை ஏற்றுக்கோப்பான்னு நான் சொன்னானாலும் நான் கடுவனை வெறுத்து நிற்பேன், எனக்கு இது தேவையில்லை, நான் பேரண்ட நாயகனை மட்டுமே அனுபவிக்க பிறந்தவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அந்த உறுதிப்பாடு நமக்கு வேணும். யாராவது வந்து இங்கே போனால் நல்லது, அங்கே போனால் நல்லது, அங்கே போனால் நல்லதுன்னா அப்போ அது பின்னாலே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். முழுமை பொருளை நம்மளால் அடைய முடியாது. அதை தலைப்பரியாக சமைந்தவர் தானே. இவங்க தலையெழுத்தை இப்படி தான் அமைஞ்சிருக்கு தலைப்பரியாக. இவங்க சின்ன தேவதைகளை நாடி போய் அவங்க பரிபூரணத்தை அடைய முடியாமல் போகணுங்கிறது இவங்க தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறார். தலைப்பரியாக சமைந்தவர் தானே. கலப்பரியார் கடல் சூழ் உலகெல்லாம், இந்த கடல் சூழ்ந்த உலகமெல்லாம், அதாவது நாலு திசைகளிலும் எட்டு திசைகளிலும் இந்த நவாக்கரியினுடைய ஆற்றலே பரவி இருக்கிறதுங்கிறத யாரும் அறியலை. உலப்பரியார் உடலோடு உயிர் தன்னை. அப்போ இந்த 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 உடலுக்குள்ளேயும் இந்த உயிர் உணர்வுக்குள்ளேயும் அதை பெற்றுக்கொள்ள முடியுங்கிறதை யாரும் தெரிஞ்சுக்கல. சிலப்பரியார் சில தேவரை நாய். சிலப்பரியார்னா சின்ன ஆரவாரம் செய்கின்றவர்களுக்கு பேர் அப்படி. இப்போ எல்லாரும் இப்போ தன் தன் சமயமே பெருசுன்னு அங்கங்கே நின்று கூவி கூவி அறைகூவல் விடுத்து ஆரவாரம் செய்கின்றார்கள். அப்போ சிறு தேவதைகளை நம்பிக்கிட்டு இவங்க சிலப்பு இது மாதிரி கூவி அறைகூவல் விடுக்கிறார்கள். பேரண்ட நாயகனை உள்வாங்கிக் கொள்வோர்கள் இது மாதிரி அறைகூவல் விடுக்காமல் தனக்குள்ளேயே அருள் அனுபவத்தில் துய்ப்பார்கள். அந்த இதை தெரியாமல் இவர்கள் சிறு தேவதைகள் பின்னால் போகின்றார்களேன்னு சொல்றார். தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடின் மானே மதிவரை பத்திட்டு வைத்தபின் தேனே ரேகை திகைப்பெற ஒன்பதில் தானே கலந்த அறை எண்பத்து ஒன்றுமே. நான் இந்த அறையை பற்றி சொல்கிறேன். இந்த நவக்கரியை எப்படி அடைக்கணும், பத்துக்கு பத்து ரேகை கோடுகள் குறுக்கும் நெடுக்குமாக பத்துக்கு பத்து சம அளவிலான ரேகைகள் இட்டுக்கொண்டு ஒவ்வொரு அறையிலும் என்னென்ன எழுத்துக்கள் இட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி அந்த நவாக்கரி சக்கர அமைப்பை எழுதுறதுக்காக வேண்டி அவர் சொல்கிறாரு. இந்த அமைப்பில் நம்ம எழுதுனோம்னா ஒன்றிய சக்க அதை அதே தான் விரிவாக்கமாக சொல்கிறாரு. தானே எழுந்த சக்கரம் சொல்லிடு. நவாக்கரி சக்கரத்தினுடைய பெருமையை நான் சொல்கிறேன் கேளுங்க. மானே மதிவரை பத்துட்டு நெடுக்கும் குடுக்குமாக பத்து கோடுகள் இட்டுக்கொள்ளுங்க. தேனே ரேகை திகைப்பற ஒன்பதில், அது ஒன்பதுக்கு ஒன்பதான எண்பத்தி ஓரு அறைகள் அமையும். தானே கலந்த அறை எண்பத்தி ஒன்றுமே, அதில் எண்பத்தி ஓரு அறைகள் அமையும். அதில் இந்த எழுத்துக்களை எழுதலாம் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றிய சக்கரம் ஓதிடும் வேளையில் வென்றிகொள் மேனி மதிவட்டம் பொன்மையாம் கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில் என்று இயல் அம்மை எழுந்தவை பச்சை.
நான் இந்த ரேகையை பற்றி வெளியே உங்களுக்கு எப்படி அமைக்கணும்னு சொல்லிட்டேன். உள்முகமாக உங்களுக்குள்ளே அந்த ரேகை எழும், அந்த ரேகை அமைப்பு அமையும். அதை நீங்கள் அமைக்கும்போது உங்களுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒன்றிய வென்றிகொள் மேனி மதிவட்டம் பொன்மையாம். இந்த இந்த ரேகை குறுக்கு ரேகை நெடுக்கு ரேகைங்கக்கூடிய போகிறதுல ஒன்று சிவப்பாக இருக்கும், இன்னொன்று பொன்மை, மதிவட்டம் பொன்மையாம். கன்றிய ரேகை கலந்திடும் செம்மை. ஒன்று சிவப்பாக இருக்கும், ஒன்று பொன்மை நிறத்தில் இருக்கும். தங்க நிறங்கக்கூடியது பொன்மை நிறம், அந்த நிறத்தில் இருக்கும். அதில் எழுதக்கூடிய எழுத்துக்கள் எந்த நேரத்தில் இருக்குன்னா பச்சை வண்ணத்தில் அமையும் அப்படிங்கிறார். அதாவது நம்ம உடலுக்குள்ள இந்த அட்சரங்களை நாம் பார்க்கலாம். அப்படி பார்க்குற அந்த அட்சரங்களுடைய குறுக்கு கோடு எப்படி இருக்கும், நெடுக்கு கோடு எப்படி இருக்கும், உள்ளே எழுதுகிற எழுத்து எப்படி இருக்குன்னா பொன்மை செம்மை பச்சை இந்த அமைப்பில் இந்த சக்கரம் உங்களுடைய அருள் உணர்வில் உயிர் உணர்வில் கலந்து இந்த சக்கரம் உங்களுக்குள்ளே பதிஞ்சிருச்சுன்னா இந்த அமைப்பில் தான் அமையும் அப்படின்னு நமக்கு அருள் அனுபவம் இப்படி இருக்கணும். முதல்ல இதை நீங்கள் ஒரு கற்பிதமாக கூட உங்கள் மார்பில் இந்த ரேகை இருப்பதாக ஒரு பதிவு பண்ணிக்கொண்டு, இதில் இந்த எழுத்துக்கள் எல்லாம் இருப்பதாக ஒரு பதிவு பண்ணிக்கொண்டு, என் நெஞ்சத்தடத்தில் அலராதது என்ன அப்படிம்பார் குமரகுருபர சுவாமிகள். நம்மளுடைய நெஞ்சத்தளத்தில் மலர்விக்கக்கூடியதை இதை இப்படி சொல்கிறாரு. இப்போ நம் நெஞ்சத்தடத்தில் அலர்ந்து நிற்கக்கூடிய இந்த கருணையை பற்றி அவர் சொல்லும்போது இதில் நீங்கள் வந்து இந்த இந்த ரேகைகளை இது மாதிரி நீங்கள் அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். ஒன்றிய சக்கரம் ஓதிடும் வேளையில் வென்றிகொள் மேனி மதிவட்டம் பொன்மையாம் கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில் என்று இயல் அம்மை எழுந்து அவை பச்சை. இந்த எழுத்துக்கள் இப்படி பச்சையாக இருக்கும். நீங்கள் ஒரு கற்பனையில் நீங்கள் வச்சுக்கோங்க. நெஞ்சத்தடத்தில் அலரும்படியாக ஒரு கருணையை வச்சுக்கோங்க. அதில் பச்சை நிறத்தில் எழுத்து இருப்பதாக பாவித்து கொள்ளுங்கள். குறுக்கும் நெடுக்குமான கோடு பொன்மையும் செம்மையுமான கோடுமாக பதித்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த அருள் அனுபவம் உடனே நமக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு மனம் ஒருமைப்பட மறுக்குது. அந்த ஒருமைப்பாடு இல்லாத மனதை கொண்டு நம்ம எதுவும் செய்ய முடியாது. இதனுடைய பெருமைகளை ஏறத்தாழ இந்த நாற்பது பாடல்களையும் நீங்கள் இந்த அந்த சக்கரத்தினுடைய மந்திரங்களை சொன்னால் என்னென்ன பலன் கிடைக்கும் நமக்கு. சாதாரண உலகியல் பொருள் எல்லாத்தையும் நீங்கள் பெறலாம், அருளியல்லையும் நீங்கள் பெற வேண்டிய அருள் அனுபவங்கள் அனைத்தும் பெறலாம் அப்படிங்கிறார். இவ்வளவு லகுவாக ஒரு மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்தினுடைய பயனும் சொல்லி இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் விதத்தையும் கொடுத்து அதை எழுதுகிற முறைமையும் நமக்கு சொல்லி கொடுத்து, நீங்கள் ஒரு மர உரியில் எழுதிக்கோங்க, ஒரு செம்பு ப பல செம்பு தகடில் எழுதிக்கோங்க, வெள்ளித்தகடில் எழுதிக்கோங்க, தங்கத்தகடில் எழுதிக்கோங்க, எது உங்களுக்கு சாத்தியமோ அதில் எழுதிக்கோங்க. அதை இது மாதிரி நீங்கள் உச்சாடனம் பண்ணுங்கள், இது உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் செய்யும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு லகுவாக நம்மளை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாரு. சிறு தேவதைகளை வழங்காதீங்க, அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை இது உள்ளதான் அடக்கம். இது வந்து சிவனும் சக்தியும் இணைந்தது. இந்த மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு மந்திரத்திற்கும் பின்னால் சிவய நம அப்படிங்கக்கூடியதை இணைத்து சொல்லுங்கள்.
அது ஒன்பது மந்திரங்களும் எண்பத்தி ஓரு எழுத்துக்களை கொண்டது. அதை ஒன்பது முறை நீங்கள் உச்சாடனம் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே நான் எனக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியலை, அதை நீயே நிறைவேற்றித்தா அப்படிங்கக்கூடிய சரணாகதியோடு அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சு, நான் எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியலை, நீ தான் அதை சொல்லித்தரணும் அப்படிங்கிறத நான் அடிக்கடி இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட சரணடைந்த அந்த கிரீசந்திர கோஷை பற்றி அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன். மீண்டும் மீண்டும் நம்ம நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு வரலாறு அது. ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட உபதேசம் கேட்க வந்த அவர் வந்து எனக்கு எல்லாரும் உபதேசம் அது இதுன்னு சொல்கிறாங்க, நானும் உபதேசம் வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த உபதேசத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருக்கு உபதேசம் செய்கிறதுக்காக வேண்டி சரி வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் இருக்குது. இப்போ அவர் வந்து சொல்கிறாரு, நீ குடிக்கக்கூடாது, பெண் சேர்க்கை தேடி வெளி உலகத்துக்கு செல்லக்கூடாது, உனக்கு வாய்த்த மனைவியோடு நீ இல்லறம் நடத்தி கொள்ள வேண்டும் இன்னும் நிறைய அவர் சொல்கிறாரு. இன்னொன்று இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு அவர் சொல்கிறார், எனக்கு இதெல்லாம் சாத்தியம் இல்லை சாமி, நான் நாடக கம்பெனி வச்சு நடத்துகிறேன், அதில் நான் வந்து குடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், புலால் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், சில நேரத்தில் நான் தவறுவதற்கும் ஏது உண்டு, அதனால் எனக்கு இதெல்லாம் சாத்தியம் இல்லை, நான் உபதேசம் வாங்கணும்னா இதெல்லாம் செஞ்சு என்னால் உபதேசம் வாங்க முடியாது, ஆனால் எனக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும், நான் அதை மட்டும் விரும்புகிறேன் அப்படிங்கிறார். அப்போ நீ காலையில் எழுந்திரிச்சு இந்த ம நாமாவளிகளை நீ சொன்னால் போதும். எனக்கு அதுவும் சாத்தியமில்லை, நான் காலையில் எழுந்திருக்க முடியாது, ஏன்னா நாடகம் முடியறதுக்கே நாலு மணி அஞ்சு மணி ஆயிரும், அதுக்கப்புறம் நான் போய் தூங்க போவேன், அப்புறம் நான் எப்போ எழுந்திருக்கிறேன் எப்போ என்ன செய்கிறேன்னு எனக்கு சொல்ல முடியாது, அதனால் அதுவும் செய்ய முடியாது. சரி, நீ எழும்புற நேரத்துக்கு ஒரு விளக்கேற்றி ஒரு சாமி, என்னால் அதுவும் செய்ய முடியாது, நான் எழும்புற நேரத்துக்கு என்னால் விளக்கேற்ற முடியாது, நான் சாமி கும்பிட முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது. அப்போ நீ என்ன தான் செய்யணும், எனக்கு என்ன தெரியாது, நான் உங்களை சரணடைந்துள்ளேன், எனக்கு எது நன்மையோ அதை நீங்கள் செஞ்சுதாங்க. சரி, அப்போனா ஒரு பத்திரம் போட்டு எனக்கு எழுதி கொடுத்துருப்பா. என்ன எழுதி தரணும் சாமி? நான் வந்து என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உன்பால் கொடுத்தேன், உன் அருட்பேர் ஆசைமயமாகி உன்னை அடுத்து முயல்கின்றேன், கூவி என்னை ஆட்கொள்ள நினைத்துக்கொள். இதுதான் நீ எழுதி கொடுக்க வேண்டியது. நான் வந்து ஜீவ சுதந்திரம், போக சுதந்திரம், நான் வந்து தேக சுதந்திரம், எனக்கு ஜீவ சுதந்திரம் கிடையாது, இந்த தேகத்துக்கு சுதந்திரம் கிடையாது, போகம் அனுபவிக்கிற சுதந்திரம் கிடையாது, எல்லா சுதந்திரமும் நின் சுதந்திரமாக கொடுத்தேன். அது மாதிரி நீ எடுத்து எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துரு தம்பி, அது வேணால் ஈஸியாக இருக்குது. அப்போ நான் வந்து உன்னுடைய எல்லா சுதந்திரத்தையும் நான் எடுத்துக்கிட்டு நான் உனக்கு எது நல்லதோ அதை செய்கிறேன். இது எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது சாமி, நான் வேணால் ஒரு பத்திரம் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்னு கொடுத்துட்டார். அப்புறம் வந்து இவர் சரிப்பா நீ போ, நீ வந்து என்ன வேணால் செஞ்சுக்கோ போன்ட்டார். இவர் அன்னைக்கு முழுதும் நாடகம் எல்லாம் முடித்து அன்னைக்கு முழுதும் வந்து அன்னைய பொழுது போயிடுச்சு. மறுநாள் பொழுது இவருக்கு கொஞ்சம் லீவு கிடச்சிது. இவர் வழக்கமாக போகக்கூடிய இவருடைய பெண் தோழியை போய் சந்திக்கிறதுக்கு இவர் போனார். அங்கே போய் இவர் கதவை தட்டுறாரு. அந்த கதவை திறந்து அந்த கதவு வாசலில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நிற்கிறார். என்னப்பா உனக்கு வேணும், வா உள்ள வா அப்படின்னு கூப்பிட்றாரு. இவர் மேலெல்லாம் நடுங்கி போச்சு. யாருடைய திருவடியே வந்து தேவர்களும் கூட வணங்குவார்களோ அந்த அவதார புருஷர் நமக்காக வேண்டி ஒரு வீட்டு வாசலில் வந்து, அது எந்த வீட்டு வாசலில் நுழையக்கூடாதோ அந்த வீட்டு வாசலில் வந்து நமக்காக வேண்டி இவர் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து அவர் வந்து இந்த மன உளைச்சலேருந்து விடுதலை ஆகணும்னா கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலை திறந்து வச்சா பாட்டிலுக்குள்ளே குருநாதர் வந்து குடிக்காத குடிக்காதன்னு கையசைச்சிக்கிட்டே இருக்கிறார். ஐயையோ இப்படி இருக்க, நான் வந்து குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் முயற்சி பண்ணுறேன்னா அவர் அந்த அந்த முயற்சியிலேருந்து அவரால் விடுதலை ஆக முடியலை. அவருக்கான ரெண்டு மூணு நாள் மன உளைச்சல் தாங்க முடியல. அங்கேருந்து வந்து கற்று கத்துன்னு கத்துறாரு குருதேவர்கிட்ட, நீங்கள் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சரியான ஆளாக இருப்பீங்க போல இருக்க, நான் என்னவோ நினச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன்னா நீங்கள் வந்து என்னை அங்கே நகல விட மாட்டேங்கிங்க, இங்கே நகல விட மாட்டேங்கிங்க, எல்லா பக்கம் நீங்களே இருக்கீங்க. நான் உன் விஷயத்தில் தலையிடவே இல்லையே தம்பி, நீ எங்கே போய் எது வேணால் செஞ்சுக்கோன்னு நான் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. நாளடைவில் ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாளைக்குள்ளே அவருடைய மனம் மொழி மெய் அனைத்தும் தூய்மையாகி, நான் வந்து யாருடைய எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சத் சங்கத்தில். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பெருமையை அனைத்து தொண்டர்களும் பேசுகிறாங்க. உடனே கிரீசந்திர கோசை கூப்பிட்டு கிரீசந்திர கோசை கூப்பிட்டு நீங்கள் பரமஹம்சருடைய பெருமை எதுன்னு சொல்லுங்கள். யாருடைய புகழை பற்றி வேதவியாசராலும் வால்மீகியாலும் புகழ்ந்து கூறப்பட முடியாத அந்த மகானை பற்றி அடியேனை போன்ற வெறும் அடிச்சிறு நாயேனால் என்ன கூறிட முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தேவாதி தேவர்கள்லாம் வணங்கக்கூடிய அந்த ஸ்ரீராமனும் ஸ்ரீகிருஷ்ணனுமே ராமகிருஷ்ண பரமஹம்சராக அவதாரம் பண்ணி வந்துள்ளார் அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்தல், ஒரு புரிந்துணர்வு அவர்கிட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அவரால் வேறு எதுவும் செய்ய முடியாது, என்னுடைய குரு இட்ட கட்டளைப்படி நான் செய்கிறேன். ஒரு காலகட்டத்தில் எல்லாம் சொல்கிறாங்க, பிரம்மச்சரிய சீடர்கள்னு பதினாறு சீடர்கள் இருக்கிறாங்க, இல்லற சீடர்கள்னு பதினாறு சீடர்கள் இருக்கிறாங்க. அப்போ துறவு சீடர்களுடைய பெருமையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ராம் கிரீசந்திர கோசனுடைய பெருமை அளவிடற்கரியதுன்னு எல்லாரும் சொல்லக்கூடிய அளவிற்கு கிரீசந்திர கோஸ் வந்து ஆன்ம தாகத்தில் பெறக்கூடிய அந்த ஆன்ம அருளை பெற்றுக்கொண்டு ஒரு பவித்திரமான ஒரு சீடராக ஆனார். அதனால் நம்ம வந்து சரணாகதி பண்ணிட்டோம், நம்ம நமக்குன்னு எதுவும் இல்லாமல் ஒப்பு கொடுத்துட்டோன்னா இறைவனே எல்லாமே எடுத்துக்கணும். அந்த சரணாகதி நமக்கு வரணும், வர வைக்கணும் இறைவன். அதுக்கு ஒரு சரணாகதி பண்ணணும். எனக்கு சரணாகதி வரலையே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாம் ஒரு சரணாகதி செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடியது இதில் சொல்கிறாரு. அந்த இந்த சக்கரத்தை இவ்வளவு சக்கரம் கொடுத்து நீங்கள் இது மாதிரி நீங்கள் அந்த தேவியை நீங்கள் இதில் ஆவாகனம் பண்ணி நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏ இந்த மரவுரி தன்னில் எழுவி எழுவி எழுவிய வாய்ந்த இப்பெண் எண்பத்தி ஒன்றில் நிறைத்தபின் காய்ந்த அவி நெய்யுட்கலந்து உடன் ஓமமும் ஆம் தளத்து ஆம் உயிராகுது பண்ணுமே. நீ வந்து அந்த சக்கரத்தில் ஒரு மர உரி மரப்பலகையில் இந்த சக்கரத்தை நீ வரைஞ்சி எடுத்துக்கோ. அப்படி எடுத்த பிறகு வாய்ந்த இப்பெண் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஓரு அட்சரங்களாக இந்த பராசக்தியினுடைய நிறைநிலை அனுபவத்தை அதில் குறித்து வச்சுக்கோ. காய்ந்து அவி நெய்யுட்கலந்து உடன் நீ வந்து ஒரு ஓமம் வளர்த்து அந்த ஓமத்துக்குள்ளே இந்த சக்கரத்தை முன்னிலைப்படுத்தி வைத்துக்கொண்டு இது உயிரோட்டமுடையதாக என்னுடைய பிரார்த்தனைக்கு வலு ஏற்றக்கூடியதாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த ஹோமகுண்டத்துக்குள்ளே நெய்யோடு எள் கலந்து அதோடு சாதத்தையும் வெண்பொங்கலுங்கக்கூடிய சாதத்தையும் கலந்து அவிசாக இட்டு உன்னுடைய உயிர் உணர்வை நான் இந்த பேரண்ட நாயகியாக விளங்கக்கூடிய இந்த அருட்சக்தியை நான் என்னுள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு எல்லா விதமான தகுதியையும் எனக்கு தந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும்னு சொல்லி அதில் நீ ஆகுதியாக சமர்ப்பணம் பண்ண. இதையே நீ மனப்பூர்வமாக இந்த சக்கரத்துக்குள்ள எல்லாம் வல்ல அந்த பராசக்தி எனக்குள் உயிரோட்டமாக உணர்வோட்டமாக நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நீ இதை செய்தேயானால் காய்ந்து அவி நெய்யுட்கலந்து உடன் ஓமமுமாம் தலத்து ஆம் உயிர் ஆகுதி பண்ணுமே. இதுக்கு உயிரையே நீ ஆகுதி பண்ணி எடுத்துக்கிட்டேன்னா இப்போ இந்த அதாவது எங்கேயாவது இந்த பூணூல் போடுறவங்க அந்த பூணூல் போடுறது அப்படின்னு ஒரு சடங்கு வச்சுருப்பாங்க. அதுக்கு அவங்களுக்கு இரண்டாம் பிறப்பு பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பிறப்புனா ஏற்கனவே தாயார் வயிற்றில் பிறந்த பிறப்பு கழிஞ்சு இப்போ இந்த பூணூல் ஏற்றுக்கொண்ட உடனே புதிய தகுதியை வரவழைத்து கொண்டு நான் இந்த இந்த பிறப்பினுடைய ரகசியத்தை நான் உணர்ந்து கொள்வதற்காக வேண்டி இந்த பூணூல் தரித்து கொள்கின்றேன் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம். அதை இரண்டாம் பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதை எல்லாரும் தீட்சை எடுக்கிற எல்லாருமே தன்னுடைய பெயர் நாமம் எல்லாத்தையும் போட்டு மறைச்சிட்டு அருளாளர்களுடைய பெயர் நாமத்தை நமக்கு ஒரு அடைமொழியாக ஆக்கி கொண்டு இந்த நாமாவளியில் இந்த பெயரில் நான் இனிமே புதிய பிறவியாக எங்கிட்ட இருக்கக்கூடிய ஊனந்தன்னை ஒருங்குடனருக்கும் ஆனந்தமே ஆறாக ஆனந்த ஆறு எனக்குள்ள வருது. அதை நான் வந்து எது இந்த உடல் ஊனம் மட்டுமல்ல மன ஊனம், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இதெல்லாம் மன ஊனம், இவைகளை கலந்து க களைந்து நான் ஞானம் பெற வேண்டும் அப்படிங்கக்கூடியதை மனதில் ஏற்றுக்கொண்டு இரண்டாவது பிறவியாக பிறப்பதாக இந்த தீட்சை ஏற்க ஏற்றுக்கொள்கின்றவர்கள் அதில் ஒரு சம்பிரதாயமாக இதை சொல்லுவாங்க. இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு தகுதி வேண்டும் என்று இவர்கள் இதை ஒரு சடங்காக செய்வார்கள். இப்போ இந்த உயிர் உணர்வில் ஓமத்தை இட்டு நான் புதிய பிறப்பாக என்னுடைய உயிர் உணர்வை என்னுடைய ஆர்என்ஏ டிஎன்ஏ மாலிகுலை நான் மாற்றி அமைத்து என்னுடைய அணுக்கூறுகளுக்குள் இருக்கக்கூடிய காமம் வெகுளி மயக்கம் இவைகள் இவர்களுக்கு உற்ற உறவானவர்கள் எல்லாரும் என்னை விட்டு போயிடணும். நான் புதிய பிறப்பாளனாக ஒரு வடிவெடுத்து நான் ஞானத்தை பெற்றுக்கொள்ள தகுதி உடையவனாக ஆக வேண்டும் என்று நான் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இதை செய்தோன்னா அதைத்தான் காய்ந்தாவி நெய்யுட்கலந்து உடன் ஓமமுமாம் தலத்து ஆம் உயிராகுதி பண்ணுமே. இந்த உயிர் ஆகுதி இதுக்குள்ளே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உயிருக்கு பதிலாக இறைவன் அளிக்கக்கூடிய புதிய பிறப்பை நாம் ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி அதை செய்கிறாங்க. பண்ணிய பொன்னை பரப்பர நீ பிடி எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும் நன்னிய நாமமும் நான்முகன் ஒத்தபின் துன்னன நேய நற் நேயம் நற்நோக்கலும் ஆகுமே. இது நல்ல நோக்கத்துக்கானது, நல் நோக்கலும் ஆகுமே அப்படிங்கிறாரு. துன்னன நேய நல் நோக்கலும் ஆகும். எங்கனாலும் நேயம் இல்லைன்னா, அன்பு அன்பு செலுத்த மறுத்துட்டோம்னா, அன்பை நம்மளால் க வெளிக்கொணர முடியலை அப்படின்னு சொன்னால், நம்ம மனதுக்குள்ளே இதை இவர் வந்து ரொம்ப கச்சியப்ப சிவாச்சாரியார் ரொம்ப இதாக சொல்வார். எத்தனை பெரிய யாகம் நடத்தினாலும் என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் நெருப்பில் பொரிய வறுப்பில், நீ பெரிய யாக குண்டம் அமைச்சு உன் எலும்புகளெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி போட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சு நீ யாகம் பண்ணாலும், நீ பேரண்ட நாயகனை உனக்கு வேண்டிய சின்ன சின்ன தேவைகளை நீ வச்சுக்கலாம். இது நிறைவேறணும், இவங்களை தண்டிக்கணும், இவங்களை நான் வெல்லணும், இவங்களுக்கு நான் இந்த பதவி எனக்கு வேணும், இந்த பட்டம் எனக்கு வேணும், அந்த சின்ன சின்ன ஆசைகளை வேணால் நிறைவேற்றிக்கலாம். ஆனால் பேரண்ட நாயகனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அது நடக்கவே நடக்காது. அதுக்கு என்ன செய்யணும்? நான் வந்து என்போ என்பே விறகாய் இறைச்சி அறுத்துட்டு பொன்போல் நெருப்பில் பொரிய வறுப்பினும் எப்போ அன்பு நெஞ்சம் கலந்து உருகாதவர்களுக்கு என்போல் மணியினை எய்த ஒண்ணாது. அன்பு இல்லைன்னு சொன்னால் பெரிய மணி இவன் கிடைத்தற்கரிய மணி, இந்த மணி இந்த மணியை வந்து நீங்கள் எய்தவே முடியாது அப்படின்னு. அன்போடு உருகி அகம் குலைவார்க்கு அன்றி, யாரெல்லாம் அன்பு செலுத்த மறந்துட்டாங்களோ, அன்பு செலுத்த அவங்களுக்கு தகுதி இல்லை, அந்த தகுதி இல்லாதவர்களால் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறாரு. அதை தான் இவர் சொல்றாரு, நேய நல் நோக்கலுமாமே. அந்த நேயம் வந்து அன்பு, இறைவனுடைய இருப்பிடம் எதுனா நேயத்தே நின்ற நிமலன். அப்போ நேசம் பண்ண தெரியல, நமக்கு அன்பு செலுத்த தெரியலன்னா நம்மளால் எதுவும் நமக்கு தகுதி கிடையாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பண்ணிய பொன்னை பரப்பரணிபடி, டென்ஷன் டென்ஷன்றோம் இப்போ நம்ம. அவர் சொல்றார் பரப்பரணிபடி, இந்த சக்கரத்தில் நான் சொல்லப்பட்ட இந்த மந்திரங்களை பரபரப்பு இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக நீ பிடிச்சுக்கிட்டேனா பண்ணிய பொன்னை பரப்பர நீ பிடி எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும். இதை மனதால் நினைச்சாலே உனக்கு இன்பம் தன்னாலே வந்துடும். அதுக்கு என்ன, நீ எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சுக்கோ. அந்த நேசமுடைய அடியவர்கள் நெஞ்சில் நின்று நிலாவுவான் அப்படின்னு சொல்றார். அப்போ நேசமுடைய அடியவர்களுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான். நீ நேசிக்க கற்றுக்கோ, அப்போ உனக்கு பரபரப்பே வராது. அந்த மந்திரங்களை நீ எண்ணிய நாட்களெல்லாம் உனக்கு இன்பம்தான். நான் இன்னைக்கு மந்திரம் சொன்னேன், நாளைக்கு சொல்லலாம், இன்னைக்கு சொன்னதனுடைய பலனே உனக்கு நாளைக்கு நிற்கும். அதனால் நீ வந்து பரபரப்பு இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல் அப்படிங்கிறாரு. பண்ணிய பொன்னை பரப்பர நீபிடி எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும் நன்னிய நாமமும் நான்முகன் ஒத்தபின். இப்போ இந்த நன்னிய இந்த இந்த நாமத்தை நீ சொல்லிட்டே வந்தேன்னா உன் பேர் வந்து பிரம்மதேவன் எப்படி வந்து ஊழிக்காலமாக நிற்கிறானோ அது மாதிரி உன் பேரும் நிற்கும், பிரம்மாவுக்கு சமமாக உன் பேரும் நிற்கும். அந்த அளவிற்கு உனக்கு பெருமை தரும். அதனால் நேயப்பொருளான சிவத்தை அடைய வேண்டும்னு நீ விரும்பினேன்னா பரபரப்பு இல்லாமல் இந்த மந்திரத்தை நீ பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றார்.
ஆகின்ற சந்தனம் குங்குமம் கஸ்தூரி போகின்ற சாந்து ஜவ்வாது புனுகு நெய் ஆகின்ற கற்பூரம் ஆ கோசன நீர் சேர்கின்ற ஒன்பதும் சேர நீ வைத்திடு. ஒன்பது பொருள் சேர்ந்து இந்த மந்திர இந்த பலகையை சுத்திகரம் பண்ணணும். எதெல்லாம்னா சந்தனம், குங்குமம், கஸ்தூரி, சாந்து, ஜவ்வாது, புனுகு, நெய், கற்பூரம், ஆ மாட்டு சாணம், மாட்டு நீர், இது எல்லாம் போட்டு நீ இந்த பலகையை சுத்திகரம் பண்ணி நீ அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். சேர்கின்ற ஒன்பதும் சேர நீ வைத்திடு. இந்த ஒன்பது பொருளையும் சக்கரத்துக்கு சாத்தி, இது என்னன்னா அரோமா தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடங்களை சுத்திகரம் பண்ணும்போது உடலையும் உணர்வையும் சுத்திகரம் பண்ணுவதற்கு சமமானது இது அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த அரோமா தெரப்பிங்கக்கூடியது ஒரு ம நறுமணப் பொருட்களை நம்மீது சாத்தி கொள்வது கூட நம்மளுடைய உ உயிர் உணர்வில் நாம் வந்து இறையாற்றலை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு உபயோகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இவைகள்லாம் சாத்தி நீங்கள் புறச்சுத்தியும் பண்ணிக்கொண்டு உங்களுடைய அகச்சுத்தியும் பண்ணிக்கொண்டு இந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு.